ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. என்னையா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட் செக்ஷன் எல்லாமே பார்த்தேன். ரொம்ப முக்கியமான விஷயம் எனக்கு இந்த முத்துராசு அப்படின்ட்டு, முத்துராசுன்னு தான் நினைக்கிறேன், நாம் இருவர் நமக்கு இருவரில் அந்த சம்பவம் தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. குமார் தலைமறைவு, அதாவது உயிரோடு இருப்பார், எங்காச்சும் தலைமறைவு ஆகிடுவார். மீனாவோட வேலைக்கு ஏதோ பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா திடீர்னு அந்த சீன் வைஸ் கூட எங்கேயாச்சும் அப்பா பையன் பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டல, குமாரும் அவங்க அப்பாவும் பேசுகிற மாதிரி இங்கே வந்து அரசிக்கிட்ட பேசுகிறது, அப்புறம் இவங்க மூணு பேர் இங்கே தனியாக இருக்கிற சமயத்தில் தலையில் மீனாவே ஒரு ஃபோர்ஸில் அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்கனால மயக்கம் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இதில் பெண்கள் 4 பேர் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு மேலே எனக்கு ஒன்று நான் ஐயோ காரு பைக்குன்னு வேறு ஃபஸ்ட்டு வேறு பேசி வச்சுருக்கேன் யோசிச்சு. நான் அடுத்த போட்டி வேறு இருக்குல்ல, ஏன்னா சேம் காஸ்டியூமில் தான் இருக்காங்க. அடுத்த நாள் தானே எம்எல்ஏ வர மாதிரி சொல்லியிருப்பாங்க. ராஜி தவிர அவங்க மற்ற எல்லாருமே சேம் காஸ்டியூமு, அதுவும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். குமார்லாம் உசுருக்குலாம் எதுவும் ஆகாது. பட் இது மீனாவுடைய வேலைக்கு ஏதாச்சும் அவங்க ஒரு செக் வைப்பாங்கன்னு இருக்கு. ஆமாம்ல, இப்படி ஒரு பாயிண்ட் நாங்கள் யோசிக்கலாம். எனக்குமே ப்ரமோ பார்த்த உடனே தோணுன விஷயம் இதுதான். எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.